Hi friends, welcome to our channel. ரெண்டு கைப்பிடி அளவுக்கு புதினா எடுத்து தண்ணியில் போட்டு வச்சுருக்குறாங்க. நம்ம எப்போவுமே புதினா யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி மினிமம் நாம் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸாவது போட்டு வைக்கணும். நமக்கு புதினாவில் நிறைய அழுக்கு இருக்கும், நிறைய மணல் இருக்கும். இது போக வைக்கிறதுக்காக தான் நாம் இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வச்சுருக்குறோம். இப்போது ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா நான் இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டேன். புதினால ஒன்று ரெண்டு அழுகுன இலைகள்லாம் இருந்தது, அதையெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். இருந்தாலும் ஒன்று ரெண்டு இலைகள்லாம் மாட்டிகிட்டு இருக்குது, அதையும் நம்ம எடுத்து விட்டுறலாங்க. இப்போ நாம் ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இந்த மிக்சி ஜாரில் நம்ம கழுவி வச்ச புதினா இலைகளை போட்டுக்கலாங்க. ஒன்றுக்கு ரெண்டு முறை புதினா இலைகளை நல்லா அலசி எடுத்துருக்குறோம். அதனால் புதினா இலைகள் நல்லா க்ளீனாக இருக்குது நமக்கு. இப்போது இப்போ எல்லா புதினா இலைகளையும் இந்த மிக்சி ஜாருக்குள்ளே நம்ம போட்டாச்சு. இப்போ நம்ம முதல்ல போட வேண்டியது காரத்துக்காக யூஸ் பண்ணக்கூடிய மிளகாய். பச்சை மிளகாய் தான் சேர்த்துக்கணும். நான் இன்றைக்கி நல்லா காரமாக இருக்கக்கூடிய ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறேன். ஒரு சின்ன பீஸ் இஞ்சி சேர்த்துருக்குறேங்க. இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய பொருள் புளி. ஒரு சின்ன எலுமிச்சப்பழம் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். வீட்டில் புதினா இலைகள் இருந்ததுன்னா கண்டிப்பாக இதை ஒரு தடவையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைகள் இருந்து பெரியவங்க வரைக்குமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. புதினா இலைகளை அரைக்கும் போது நம்ம கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து அரைக்கணும். அப்போ தான் நமக்கு இலைகள் நல்லா அரைஞ்சு கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி அரைஞ்சு கிடச்சிருக்குது. இதை நம்ம ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இந்த கடாயில் ரெண்டு டீஸ்பூனுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நான் இன்றைக்கி கடலை எண்ணெய் தான் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்களோ அந்த சமையல் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு டீஸ்பூனுக்கு கடுகு சேர்த்துருக்கிறேன். இப்போ கடுகு நல்லா பொட்டினதும் அரை டீஸ்பூனுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாங்க. ஜீரகமும் ஓரளவுக்கு நல்லா பொரியணும். அதுக்கப்புறமா கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். மிளகு நல்லா தட்டி பவுடர் மாதிரியும் சேர்த்துக்கலாம், அல்லது இந்த மாதிரி முழுசாகவும் சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பூண்டு சேர்த்துக்கலாங்க. பூண்டு நல்லா தோல் உரிச்சதுக்கப்புறமா தான் சேர்க்கணும். கால் டீஸ்பூனுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. மூணு டீஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலைகள் சேர்த்துருக்கிறேன். வறுக்காத வேர்க்கடலைகள் மூணு டீஸ்பூனுக்கு சேர்த்துருக்குறேங்க. இந்த எண்ணெயிலேயே இது நல்லா வறுபட்டுரும். ஒரு ரெண்டு முறை இந்த மாதிரி நல்லா இந்த எண்ணெயிலேயே நல்லா பிரட்டி எடுத்துக்கலாம். அப்போ தான் இந்த பூண்டும் நல்லா வேகும். அதே சமயத்தில் இந்த வேர்க்கடலையும் நல்லா வறுபட்டுரும். இந்த டைமில் ஒரு பத்து முந்திரி பருப்பு எடுத்து நல்லா கீறி இந்த மாதிரி போட்டிருக்கிறேன். இன்னும் குட்டி குட்டியாக கட் பண்ணி கூட போட்டுக்கலாம், அதுவும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த எண்ணெயிலேயே முந்திரி பருப்பு நல்லா வறுபட்டு கிடச்சிரும் நமக்கு. ஒரு முறை இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. நல்லா சூடாக இருக்கிறதால முந்திரி பருப்பு கூடவே சேர்ந்து அந்த வேர்க்கடலையும் நல்லா வறுந்து கிடைக்கும். எண்ணெயில் நாம் இந்த மாதிரி நல்லா வறுக்கும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் நமக்கு. ஏற்கனவே காரத்துக்காக நாம் கொஞ்சம் பச்சை மிளகாய் சேர்த்துருக்குறோம். இப்போ மூணு வரமிளகாய் சேர்த்துருக்குறேன். கொஞ்சம் லைட்டாக தான் காரம் இருக்கும் இதில். ரொம்ப காரமாக இருந்ததுன்னா அதுக்கேற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு கறிவேப்பிலைகள் சேர்த்துக்கலாம். இதையும் இந்த எண்ணெயில் நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாங்க.
ஒரு நிமிஷம் நல்லா வதக்கும் போது எல்லாமே நல்லா வறுபட்டுரும் நமக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிறோம் இல்லைங்களா புதினா, அந்த புதினாவை இதில் சேர்த்துக்கலாம். முதல்ல நம்ம ஊற்றும் போது தண்ணியாக தான் இருக்கும். ஆனால் போக போக இந்த தண்ணி சீக்கிரமாக வற்றி போயிடும் நமக்கு. அதனால் பயப்படாமல் நம்ம தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்காக நிறைய தண்ணியெல்லாம் நம்ம சேர்க்கக்கூடாது. கொஞ்சம் மீடியமாக ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். இந்த எண்ணெயிலேயே ஒரு தடவை நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாங்க. இது இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா இதை ஓப்பன்லேயே வச்சுக்கணும். அப்போ தான் அதில் இருக்கக்கூடிய தண்ணிகள் எல்லாம் சீக்கிரமாக வற்றி போயிடும். நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சோன்னா நமக்கு அந்த தண்ணி சீக்கிரமாக வற்றாது. நல்லா ஹை ஃப்ளேமில் வைக்கும்போது அஞ்சு நிமிஷத்துலேயே இந்த மாதிரி நல்லா வற்றி கிடச்சிருச்சு. அதே மாதிரி அதில் இருக்கக்கூடிய பச்சை வாசனையும் எல்லாம் போயிடும் நமக்கு. நல்லா வேக வச்ச சாப்பாடை இதில் சேர்த்துக்கலாங்க. இப்போ ஃப்ரெஷ்ஷாக வேக வச்ச சாப்பாடும் சேர்த்துக்கலாம். அல்லது பழைய சாப்பாடு இருந்ததுன்னா உதிரி உதிரியாக இருந்தால் அதையும் சேர்த்துக்கலாங்க. இது குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ்லேயும் கொடுத்து அனுப்பலாம். அல்லது சில வேளைகளில் நம்ம வீட்டில் சாப்பாடு நிறைய மிச்சமாயிடுச்சு அப்படின்னா மறுநாள் நம்ம இந்த மாதிரி பழைய சாப்பாடு வச்சும் செஞ்சுக்கலாம். டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. பெண்களுடைய மெட்டபாலிசத்தை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் அவங்களுக்கு முடி நல்லா வளர்ச்சி அடைகிறதுக்கும் ஸ்கின் நல்லா க்ளோவாக இருக்கிறதுக்கும் புதினா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்களை சரியான முறையில் ஜீரணம் பண்ணுறதுக்கு புதினா ஒரு பெஸ்ட்டு இலை அப்படின்னு சொல்லலாம். நம்ம வாரத்தில் ரெண்டு முறையாவது இது செஞ்சு சாப்பிட்ணும். உடம்புக்கு ரொம்ப நல்லது இது. கண்டிப்பாக ஒரு தடவையாவது இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப அபாரமாக இருக்குங்க. பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.